என்னுடைய மகனாகிய பிரம்மதேவனுக்கு சாபம் கொடுத்து விட்டாய் இல்லையா? அந்த சாப விமோசனம் எப்ப நீக்கும்?
கடவுளை, அது தர்மம் பண்றது எங்களுது, அது நிரோதனை பண்றது உங்களுக்கு சமாச்சாரம்.
நானு.
இது எங்க போய் என்ன செய்ய தெரியும் எனக்கு.
சரி.
இந்த அருள் கொடுத்துட்டா பாக்கியமே பாக்கியம்.
ஆமா.
ஏகாரங்க கோவிந்தா பாக்கியமே பாக்கியம்.
ஆகட்டும்.
கடவுளை, இருக்குதுன்னு நான் கர்வம் கொண்டதுனால என் கர்வத்தை அடக்கி விட்டாய்.
ஆமா ஆமா. ஆஹா.
இந்த ரெண்டு கண்ணே போதும் கடவுளே.
சரி.
இதுக்கு பின்னால யாருக்கும் நான் அநியாயம் பண்ணாம கர்வத்துல ஆடாம நான் நல்லா இருக்கேன்.
சரி. ஆகட்டும்.
உதயமண்டலத்துக்கே போயிடுறேன் சாமி.
சரி, ஆகட்டும்.
ஏப்பா போலாமா நம்ம ஊருக்கு? சாமி சாமி பகவானே, எனக்கு ரெண்டு கொடுத்துட்ட, என் கூட இருக்கிறவனுக்கு ஒன்றே இருக்குது சாமி.
ஆ, நல்லா சொல்லிட்டான்.
நான் ஒன்றாவது காசே
அது நான் அவனுடைய பிறவி பலன் அப்படிதான். அவரவர்களுடைய பிறவி பலன் என்ன நடக்குமோ அதுதான்.
இருந்தாலும் நீ குற்றம் கைலாசத்துல.
என்னுடைய மகனாக விளங்கி வரக்கூடிய சிருஷ்டிக்கும் கடவுள் என்ன செய்தானோ அதுதான் நடக்கும்.
சாமியா என்னப்பா கம்முனே போயிட்டா, கம்முனே போயிட்டா.
ஆ.
எனக்கு கண்ணி கழுதி வேணா ஒரு பொண்ணு பாருங்க. பொண்ணு பார்த்தேன் கும்மனூர்ல. உன் பப்பனுக்கு வண்டியே கண்ணுக்குது, நான் கட்டிக்கிறதுலன்ற பொண்ணு அழகாக.
நீங்க ரெண்டு பேரும் கம்முன்னு போயிட்டா மேலு.
இன்னொரு நாளைக்கு எனக்கு சொல்லு.
லட்சுமி, தூர்வாசருடைய 22 நேத்திரங்களை,
ஆ சுவாமி. ஆமா. ஆ.
அந்த 20 நேத்திரங்களை நகைக்கண்களாக படைத்திருக்கிறோம் இல்லையா?
ஆமா.
இப்ப அதனால பாமர மக்களுக்கு அனைவருக்கும் 20 நகைக்கண்கள், 2 நேத்திரம்.
ஆமா சுவாமி. ஆஹா. ஆமா.
தூர்வாசருக்கு கொடுத்த வரம் தான் இது எல்லாருக்கும் இல்லையா?
ஆமா. ஆமா சுவாமி.
அதனால இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூன்று முழ கோபத்தை ஏன் அரைமுழ கோபம்?
ஆ. ஆ. ஆஹா.
ஆண்களுக்கு அரைமுழ கோபம் தான் இருக்கணும், பெண்களுக்கு ஒரு முழ கோபம்.
இருக்க வேண்டும். ஆஹா.
ஏன்னா அந்த பெண்களுக்கு ஒரு முழ கோபம் இருந்தாலும் அவங்க அதிகமா காட்டிக்க மாட்டாங்க.
எதற்காக? ஆஹா.
அப்படி காட்டினாலும் அந்த ஒரு முழ கோபம் காட்டினாலும் இந்த அரைமுழ கோபம் கோபமா எழுந்து நின்றா அது அடங்கிரும் இல்லையா?
காட்டினாலும் ஆ. அப்படியா?
ஆமா, ஆண்களுக்கு பெண்கள் அடக்கம் என்பதற்காக இந்த எடுத்துக்காட்டு.
சரி.
தூர்வாசருக்கு கொடுத்த வரம். அந்த வரத்தின் பிரகாரம் அரை முழ கோவம் ஆண்களுக்கு, பெண்களுக்கு ஒரு முழ கோவம். தாடி வந்து 3 முழ தாடி தான் விடணும் யாரா இருந்தாலும், அதுக்கு மேல விடக்கூடாது, ஆணுவம் அது இல்லையா? அதனால அதை அடக்குவதற்காகவும் பிரம்மதேவனுக்கு ஏன் ஒரு சிரம் போச்சு?
ஆமாம். ஆஹா.
அந்த 5 சிரத்தில் கர்ப்பம் படைத்தார் பிரம்மதேவன்.
ஆமாம்.
அதனால அந்த ஒரு சிரம் போகட்டும்னு அவர் சாபம் கொடுத்தது நல்லதுதான். ஒருவருக்கு தான் 5 சிரம் இருக்கணும், 2 பேருக்கு 5 சிரம் தான் ஒரே மாதிரி தெரிவாங்க.
ஆமா சுவாமி.
அதனால சதுர்முக பிரம்மதேவன் இன்னைக்கு தான் கொடுத்தது பிரம்மதேவனுக்கு.
இன்றைய தினத்தில்
சதுர்முக பிரம்மதேவன் 4 முகம் கொண்ட சதுர்முக பிரம்மதேவன்.
ஆஹா.
அப்படி இப்ப இந்த சக்தியானவள் பசி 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 என்று அழுது கொண்டு இருக்கிறாள்.
ஆமா சுவாமி.
இந்த பசியை எப்படி அடக்க வேண்டும்?
எப்படி தீர்க்க வேண்டும்?
அப்படி என்றால் அவளுக்கு பசி என்றால் நரபலி தான் கொடுக்கணும்.
ஆஹா.
அப்படி நரபலி கொடுக்க வேண்டுமானால் இந்த யுகத்தில் நரபலி கொடுக்க முடியாது, அடுத்த யுகத்தில் தான் கொடுக்க முடியும்.
நரபலி முடியாது.
அவங்க வந்த பின்னாடி அந்த விளக்கத்தை சொல்லலாம்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
போயிடுச்சாங்க.